காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் காண இருப்பது இளையான்குடி மாற நாயனாரின் சரிதம். அவர் எங்கே பிறந்தார்? பாண்டிய மண்டலத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் இளையான்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். அவருடைய அவதார தலம் அது. சிறந்த சிவபக்தர். அவர் என்ன செஞ்சார், என்ன தொண்டு செய்தார் சிவன் அடியார்களுக்காக பார்க்கலாம். பெரிய நிலபுலன்லாம் அவருக்கு இருந்தது. பெரும் செல்வந்தர். அவருக்கு தக்க பருவத்தில் திருமணம் நடந்தது. இல்லறம் நல்லறமாகவே அமைந்தது. அவரது துணைவியாரும் சிவபக்தர். மாறனாரோடு இணைந்து அவர் என்ன தொண்டு செய்தார்? அடியார்களுக்கு அமுது வழங்குதல். தினம்தோறும் சிவனடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை நடத்தி அன்னமிடுவார். அது அவரது தொண்டு. அதை சிறப்பாக செய்து வந்தார். பெரும் செல்வந்தர் என்று சொன்னோம் அல்லவா? பெரும் அளவில் அவர் அன்னதானமும் செய்தார், குறைவில்லாமல். அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த தொண்டு செய்தாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவரது செல்வம் பெருகியது. நல்ல வளமையாக இருந்தார். இந்த சிவத்தொண்டு தொடர்ந்து பலகாலம் நடைபெற்றது. சிவன் சும்மா விடுவாரா? இப்படியா விட்டா எப்படி? வறுமையை கொடுக்கணும் இல்லையா? அப்போ இந்த சிவத்தொண்டை அவர் தொடர்ந்து செய்தாரா இல்லையான்னு சோதனை செய்யலாம் இல்லையா? சரி, சோதனை காலம்னு ஒன்று அவருக்கு கொடுத்தாரு. பெரும் பலம் இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கொண்டே வந்தது. வறுமை வந்தது. எப்படிப்பட்ட வறுமை? பெரும் செல்வந்தர்னு சொன்னோம் இல்லையா? அரண்மனை போன்ற ஒரு வீட்டில் இருந்தவர் கூரை குடிசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு சின்ன குடிசை வீட்டில் அவர் இருக்கிறாரு. பெரிய நிலபுலன்லாம் இருந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, அதுவும் சுருங்கி போயிடுச்சு. ஒரு சின்ன நிலம், தமக்கு மட்டுமே விளைவிக்கக்கூடிய நிலமாக இருந்தது. அதில் வரக்கூடிய அந்த சொற்ப வருமானம் அவர்கள் இருவருக்கு மட்டுமே ஆக போதுமானதாக இருந்தது. ஆனால் அப்பொழுது கூட அவர் ஒரு சங்கல்பம் வைத்து கொண்டார் இறைவன் கூட. என்னன்னா, தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவு படைக்க வேண்டும். அதுவே மாறனாருக்கும் அவரது துணைவியாருக்கும் உண்டான ஒரு தொண்டாக இருந்தது. தினம் ஒரே ஒரு சிவனடியார் வந்தால் கூட அவங்க பெருமகிழ்ச்சி அடைவாங்க. வந்தவங்களை வரவேற்று தம்மிடம் உள்ளதை மனதார கொடுப்பார்கள் உண்பதற்கு.
சிவன் பார்த்தாரு, ரொம்ப வறுமை, வெளியே எங்கேயும் கடன் கேட்க முடியாத சூழல், எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டாரு, இனி கை நீட்ட இடமும் கிடையாது. ஆனால் அப்பொழுது கூட தன்னுடைய தொண்டை அவர் சிறப்பாகவே செய்து வந்தார். ஒரு அடியாருக்காவது அவர் உணவருத்த அமுது கொண்டு கொடுத்தாலொழிய அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். இது ஒரு சங்கல்பம். தினமும் யாராவது ஒரு சிவனடியார் அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவாங்க, அமுது வழங்குவாங்க. நல்ல மழைக்காலம் வந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, வீட்டில் விதை நெல் இருந்தது, அதை அந்த துணைவியார் கொடுக்குறாங்க. தன்கிட்ட இருக்கிற சொற்ப அந்த நிலத்தில் உழுதுட்டு அதை நம்ம விதைச்சிட்டு வருவோம், அதில் வரக்கூடிய தானியங்களை கொண்டு நாம் இந்த தொண்டை செய்வோம்னு சொன்னாங்க. அவர் காலையிலேயே புறப்பட்டு போகிறாரு. வயலை உழுதுட்டு அந்த நெல்மணிகளை தூவிட்டு வராரு, விதை நெல்லை. வீட்டுக்கு வந்துடுறாரு. மத்தியான வேலையிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, வெளி வாசல்லையே உக்காந்துக்கிட்டு திண்ணையில், ஒரு சிவனடியாராவது வரமாட்டாரா நம் வீட்டுக்கு உணவருந்த? அப்போதான் அவங்க சாப்பிட்டு முடிப்பாங்க, இல்லைன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க, அன்னைக்கு அப்படியே தூங்கிடுவாங்க. பார்த்துட்டே இருந்தாங்க. சரியான மழை வந்தது, கொட்டுது வெளியில மழை. அப்போ சிவயோகியார் வேடத்துல சிவன் வராரு மாறனார் வீட்டுக்கு. கதவை தட்டுறாரு. நடுநிசி நேரம். திறந்து பார்த்தா சரியான சாரல் அடிக்குது, மழை உள்ளெல்லாம் வருது. வரவேற்று உள்ளே கூட்டிட்டு போறாரு. துடைக்கிறதுக்கு துணியெல்லாம் கொடுக்குறாங்க, ஏன்னா மேனியெல்லாம் நனைஞ்சு போச்சுது. அவருக்கு ரொம்ப பசி வந்த சிவயோகியாருக்கு. அப்பா நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்காரு அவரு. ஒரு சிவனடியாராவது வந்தா நம்ம வீட்டுக்கு உணவருந்த ஏதாவது கொடுக்கலாமேன்னு தானே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவரது துணைவியார் ஒரு யோசனை சொன்னாங்க. வெளியே போயிட்டு எங்கேயும் கடை வாங்க முடியாது, காலமும் நடுநிசி ஆகி போய்கிட்டது, என்ன பண்ணலாம்னா காலையில் நாம் விதைச்சோம் இல்லையா விதை நெல், அது இந்த மழையில் மேலே மிதந்துக்கிட்டு இருக்கும் கழனியில். ஒரு கூடை கொடுக்குறேன், கொண்டு போயிட்டு வாரிட்டு வாங்க, அதை அதை வச்சு நாம் சமைக்கலாம் உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. மாறனார் புறப்பட்டார். அந்த கூடையை த தலையில் கவுத்துக்கிட்டார். வெளியே புறப்பட்டு போகிறாரு. என்ன துணையாக இருக்க முடியும் அவருக்கு? நடுநிசி இல்லையா, மின்னலும் இடியும் தான் அவருக்கு துணையாக இருக்குது. வெளியே கிளம்பிட்டாரு. சேத்துல தன்னுடைய கழனியை தேடி போகிறாரு. அந்த கூடையில் நெல்மணிகளை வாடுறாரு, தண்ணியோட சேர்த்து எடுத்துட்டு வராரு.
எடுத்துட்டு வந்து அவரது துணைவியார்கிட்ட கொடுக்கறாரு. அந்த அம்மா என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அடுப்பெரிக்க விறகு இல்லை. அப்போ அவங்க வீட்டோட ஒரு பக்கம் சிதிலம் அடைஞ்சிருக்கு, சேதாரம் அடைஞ்சு இருக்கு. அப்போ அங்கிருந்து அவரு கழியெல்லாம் பிடுங்கி உத்தரத்திலிருந்து கொடுக்குறாரு அடுப்பெரிக்க விறகா. அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு வாணலியில போட்டு அந்த நெல்மணிகளை நல்லா வறுக்கிறாங்க. வறுத்துட்டு அதை நல்லா ஒரு உலக்கையில இட்டு குத்துறாங்க. குத்திட்டு ஒரு முறத்துல போட்டு நல்லா புடச்சி அதுக்கப்புறமா சோறு சமைக்கிறாங்க அந்த அம்மா. இவ்வளவு செயல்பாடுகளை அவங்க செய்யறாங்க. அதுக்கப்புறமா அன்னம் தயாராயிடுச்சு. என்ன பண்றது வெஞ்சனத்துக்கு? கொல்லையில கீரை இருக்கு, அந்த குப்பை கீரைகளை பறிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாங்க அவரது துணைவியார். மாறனார் வெளியில போறாரு, அதையும் பறிச்சுட்டு வந்து கறி சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு அடியார் அது வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருக்காரு சிவயோகியார். ரெண்டு பேரும் போயிட்டு சிவயோகியார்கிட்ட எழுப்பி அன்னம் சாப்பிடலாம் வாருங்கள்னு சொல்றாரு. அதுகாரும் அமைதியாக அம் அமர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த சிவயோகியார் பேரொளி பிழம்பா நிற்கிறாரு பரமேஸ்வரனாக. எத்தனை பெரிய செயல்பாடுகள் இருக்கிறது பார்த்து கொள்ளுங்கள். ஒருத்தருக்கு இல்லைன்னு சொல்ல ஒரு நிமிடம் ஆகாது. என்னால் முடியாது, இன்னைக்கு சமைக்க முடியாது, என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். இத்தனை கஷ்டப்பட்டு ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பது என்ன ஒரு நிச்சயம்? செய்துதான் ஆகணுமா? ஆனால் அவர் செய்யறாரு. என்னுடைய சங்கல்பம், நான் ஒரு சிவனடியாருக்காவது ஒருவேளை உணவாவது ஒரு நாளுக்கு கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும் என்பது அவருடைய திட சங்கல்பம். எத்தனை பெரிய திட மனது அவரது, எத்தனை திட சித்தம் அவருக்கு வாய்த்தது. அதை செயல்படுத்துறாரு. எவ்வளவு கஷ்டம். நடுநிசியில போயிட்டு அந்த கூடையில நெல்மணிகளை வாரிக்கொண்டு வந்து வீட்டு கூரை உத்தரத்தை பிரிச்சு விறகை எடுத்து அதை குத்தி சமைச்சு அடியாருக்கு உணவு படைக்க வேண்டும் என்று என்ன முடை செய்யணுமா? அவ்வளவு கஷ்டப்பட்டு செய்துதான் ஆக வேண்டும். அவரு சொல்லிட்டாரு சிவன் கிட்ட, நான் கொடுப்பேன், உணவு கொடுப்பேன் சிவனடியார்களுக்கு என்பது அவருடைய எண்ணம். அதை அவர் செயல்படுத்தினார். எத்தனை பெரிய விஷயம். தன்னிடம் இல்லை என்றாலும் இருப்பதை வைத்துக்கொண்டு எப்படியாவது உணவு வழங்கிவிட வேண்டும் என்று அவர் நினைத்தார் அல்லவா? அது எவ்வளோ பெரிய மனது, என்ன உறுதி அது. அதை நாம் பாராட்டத்தானே வேண்டும். சுந்தரர் பாடுறாரு திருத்தொண்ட தகையில, இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்னு பாடுறாரு.
திருத்தொண்டர் திருவந்தாதியில நம்பியாண்டார் நம்பி பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் சிறப்பிச்சு பாடுறாங்க. சிவனடியார்களுக்கு அமுது படைப்பதின் மூலம் சிவனருளை பெற்றுவிடலாம் என்பது இளையான்குடி மாறநாயனாரின் சரிதத்தினுடைய பயன், அவர் கொடுக்கக்கூடிய விளக்கம். நாமும் வணங்கலாமே இளையான் தன் குடிமாறன் தன் அடியார்க்கும் அடியேன்னு பாடுற அந்த புராணத்தை சிறப்பிச்சு. வாழ்க சிவனடியார்கள், வாழ்க சிவத்தொண்டு. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.